அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கான ஆனி மாத பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் மிதுன ராசியில் பயணம் செய்கிறதுனால மிதுன மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. கடுமையான வெயிலின் தாக்கம் மாறி இதமாக இளவேநீர் காலம் தொடங்கக்கூடிய மாதம் ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாதாரணமாக பேசினாலே ஏன் இப்படி எரிஞ்சு விடுறீங்கன்னு சொல்லி மனைவி மல்லுக்கட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிரிகளை வீழ்த்தி வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஆனி மாதம் அமைய பெறப்போகிறது. அரசியல்வாதிகள் பொது சேவையின் மூலமாக மக்களிடம் புகழ் பெறுவீங்க. வீடு, மனை, வாகனங்கள் வாங்கி எதிர்காலத்துக்கு தேவையான வாய்ப்புகளை முன்னெடுப்பீங்க. பிள்ளைகளின் படிப்புக்காக கணிசமாக செலவு செய்வீங்க. நீண்ட காலமாக வரன் தேடி வந்த சிலருக்கு திருமண யோகம் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒப்பந்த அடிப்படையில் வெளிநாடு போவதற்கான யோகம் உண்டுங்க. நீண்ட காலமாக பிரச்சனை கொடுத்த நோய் தொல்லைகளிலிருந்து விடுபடுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் படிக்க ஆசைப்படுகின்ற மகளுக்கு ஊக்கமும் உத்வேகமும் கொடுப்பீங்க. கலைத்துறையினர் திறமையை வெளிப்படுத்தி பெரும் புகழ் அடைவாங்க. அரசு கான்ட்ராக்டுகளை பெறுவதில் சில சிக்கல்கள் உருவாகத்தான் செய்யும். அதே மாதிரி வங்கியில் கடன் வாங்கி புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்குது. தகப்பனாருக்கு மருத்துவ செலவு செய்வீங்க. தாயார் ஆசையாக கேட்ட வைரத்தோடு வாங்கி பரிசளிப்பீங்க. திடீரென்று வெளிநாடு பயணம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி கையில் வாங்கின பையில் போடலை, காசு போன இடம் தெரியல அப்படின்னு சிலர் கவலைப்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகிருங்க. அத்தியாவசிய தேவைக்காக கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்படலாம். திட்டம் போட்டு கட்டிய வீட்டில் ஒட்டிக்கு ரெட்டியாக செலவு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல யாரையும் அதிகமாக நம்ப வேண்டாம். நெருக்கமான உறவுகள் கூட நெஞ்சு அசாம பொய் சொல்ல தயங்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. கல்வி கட்டணம் செலுத்த முடியாத ஏழை பிள்ளைக்கு உதவி செய்வீங்க. அதே மாதிரி கண்ணால் பேசி காதல் வலை வீசிய பெண்ணின் மனதில் இடம் பிடிக்க வாய்ப்புகளும் இருக்கு. வியாபாரத்தை முன்னுக்கு கொண்டு வருவதற்கு கடுமையாக போராடுவீங்க. அதே மாதிரி அரசு வேலையில் அமர ஆசைப்பட்ட சிலருக்கு அந்த வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழிலை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வர நீங்கள் கொஞ்சம் கடுமையாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் போனால் கண்ட இடத்துல சாப்பிட வேண்டாம். அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சற்று பாதிக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் வயிறு கோளாறு ஏற்பட்டு அவதிப்படுவீங்க. பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க பெறும். இந்த மாதத்தில் கைக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. பெற்றோர் ஆசைப்பட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக முக்கியமான ஆலயங்களுக்கு கூட்டி செல்வீங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. சிறு வியாபாரிகள் நல்ல லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி அரசாங்க ஊழியர்கள் சம்பள உயர்வு அடைவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அப்படிங்கிற மாதிரி எந்த தொழிலாக இருந்தாலும் முன்னேற்றம் அடைவது அப்படிங்கிறது மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஆரம்பிக்குங்க. அதாவது ஆனி மாதம் பிற்பகுதி அப்படின்னு சொல்லும் பொழுது ஜூலை மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜூலை மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் இந்த மாதிரியான நற்பலன்கள் அதிக அளவில் நீங்கள் அடைவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி உங்களை வீழ்த்த நினைக்கின்ற எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக நீங்கள் மாறுவீங்க. மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் தங்களுடைய அர்ப்பணிப்பான சேவையால் மக்களால் போற்றப்படுவீங்க. அரசாங்க ஊழியர்களுக்கு பதவி உயர்வோடு இடம் மாறுதல் கிடைத்து வேறு ஊருக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஃபைனான்ஸ் தொழிலில் நல்ல லாபம் அடைவீங்க. ரியல் எஸ்டேட் தொழில் கணிசமான வருமானத்தை தரும். மனைவி ஆசைப்பட்ட நகையை வாங்கி கொடுப்பீங்க. சகோதரிக்கு திருமணம் முடிப்பீங்க. புதிய வீடு கட்டி பால் காய்ச்சுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சகோதரர்களால் சங்கடத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. என்னதான் நீங்கள் வெட்டு கொடுத்து போனாலும் உங்கள் மீது பழி சுமத்த யாரும் தயங்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த முக்கிய வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. கூட்டு சேர்ந்து வியாபாரம் செய்வதற்கான முயற்சிகளையும் நீங்கள் முன்னெடுப்பீங்க. ஆன்லைன் வர்த்தகங்களில் அதிக விருப்பமுடன் ஈடுபடுவீங்க. தொழிலில் இருந்த இடையூறுகளை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவீங்க. எவ்வளவுதான் அனுசரித்து போனாலும் மனைவியின் அவதூறு பேச்சுக்கு ஆளாக வேண்டிய நிலை ஒரு சிலருக்கு உண்டாகத்தான் செய்யும். அதே மாதிரி உடல்நிலை சரியில்லாத தந்தையாரை மருத்துவமனையில் சேர்ப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்வீங்க. நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
மகள் விருப்பப்பட்ட பையனை பார்த்து பேசி மகிழ்ச்சியாக மனமுடிக்க ஏற்பாடு செய்வீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க. வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை புகுத்தி வாடிக்கையாளர்களை கவர்ந்தெழுப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலுக்கான ஏற்பாடுகளையும் செய்வீங்க. அரசாங்க கான்ட்ராக்டுகளை பெறுவதில் முனைப்பு காட்டுவீங்க. பெரியோர்களின் நல்லாசையுடன் வீட்டில் மங்கள நிகழ்ச்சி நடக்குங்க. அதே மாதிரி எதிர்பாராத பண வரவு கிடைத்து பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய காரை விற்றுவிட்டு புதிய கார் வாங்குவீங்க. அதே மாதிரி மற்றவர்கள் விஷயத்தில் அனாவசியமாக மூக்க நுழைக்க வேண்டாம். அதனால் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காதலியின் மனதை கொள்ளையடிக்க காதுக்கு பொருத்தமான கம்மலை வாங்கி பரிசளிப்பீங்க. பிள்ளைகளின் கல்வி செலவுக்காக வங்கியில் கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையாலும் பொதுநல சேவையாலும் மற்றவர் மத்தியில் பெரும் புகழ் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வியாபாரத்தில் சிக்கல்கள் சிரமங்கள் வந்தாலும் அதை வெற்றிகரமாக சமாளித்து விடுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகள் தவறு செய்யவில்லை, தவறு செய்கிறாங்க அப்படின்னா அதை தயங்காமல் தட்டி கேட்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத தலைகுனிவை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் யாருக்காகவும் சிந்திக்காம ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். செலவுகள் சற்று அதிகரித்து கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல மனைவியின் இடையூறால சங்கடப்படுவீங்க. உறவினர்கள் உங்களுக்கு எதிராக சில இடையூறுகளை செய்யத்தான் செய்வாங்க. அதில் இருந்து சாமர்த்தியமாக விடுபடுவீங்க. இருப்பினும் வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது சீராக நடக்கும். ரியல் எஸ்டேட் தொழிலில் ஓரளவுக்கு சுணக்கமான நிலை உருவாகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வாகனங்களில் போகும்போது கவனத்தை சிதற விடாதீங்க. சின்ன விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியூர் செல்லும் பொழுது வீட்டை நன்கு பூட்டி விட்டு போங்க. பணம் நகைகளை வீட்டில் வைக்க வேண்டாம். வங்கி கடனை அடைக்கிறதுல அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா வீடு தேடி நோட்டீஸ் வரும். யாரையுமே எடுத்தறிந்து பேச வேண்டாம். உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கலை பேசி தீர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கஷ்டப்பட்டு வாங்கிய நிலத்துல வில்லங்கம் உருவாகி சிக்கலை ஏற்படுத்தலாம். சட்டப்படி அதை நிவர்த்தி செய்ய பாருங்க. அரசு ஊழியர்கள் அக்கறையோடு வேலை செய்வாங்க. இல்லை அப்படின்னா மேலதிகாரியின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியதாக இருக்கலாம். அதே மாதிரி இதுவரைக்கும் இழுபறியாக இருந்த சிக்கலை தீர்த்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காலத்தினால் செய்த நன்றி அப்படிங்கிற வாக்கியத்திற்கு ஏற்பாற் போல உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் உதவி பெற்றவர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கும் தோள் கொடுத்து காப்பாற்ற முன் வருவாங்க. குடும்பத்தில் அமைதி குறைந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வாதம், விதாண்டாவாதம், பிடிவாதம் ஆகியவற்றை கைவிட்டு விட்டு ஒத்துப்போக பார்ப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வெயிலில் அதிகமாக இருக்கிறதே அப்படின்னு ஐஸ் தண்ணி குடிக்க வேண்டாம். சுவாச பிரச்சனையில் கொண்டு போய் நிறுத்திடும். அதே மாதிரி தோப்பு குத்தகை மூலமாக வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆடு மாடு கோழி வளர்ப்பில் ஆர்வம் காட்டுவீங்க. அதே மாதிரி வில்லங்கமான விஷயத்தில் தலையிடாதீங்க. மேலும் வேலை இடத்துல எவ்வளவு கடினமாக இருந்தாலும் சின்ன சின்ன சிக்கல்களில் மாட்டிக்கொள்வீங்க. குடும்ப தேவையை பூர்த்தி செய்ய கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அவசரமான காரியத்திற்காக வாங்கிய கடனை உரிய காலத்தில் அடைக்கலை அப்படின்லாம் நல்ல உறவு கெட்டு போக வாய்ப்பு இருக்குது.